ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அக்கா வீட்டுக்கு ஊருக்கு போயிருந்தோம். அங்கே அக்கா பையன் வந்துட்டு மண்ணுலேயே வந்து பொம்மை அழகாக செஞ்சுருந்தான். அதை பார்த்த உடனே சரி வீடியோ எடுக்கலாம் அப்படின்றதுக்காக வீடியோ எடுத்தேன். அந்த மண்ணில் செய்கிற பொம்மை வந்து என்ன பொம்மைனா மீன் பொம்மை தான் செய்கிறான் அவன். அந்த மண் களிமண்ணில் வந்துட்டு உருண்டை மாதிரி பண்ணிவிட்டு அவன் எப்படி பண்ணுறான்னு பாருங்கள். அந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீட்டில் இருக்கிற குழந்தைங்களுக்கு கொடுத்தீங்கன்னா அவங்க ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. இந்த மாதிரி செஞ்சு பொம்மை வந்துட்டு மீன் பொம்மை இல்லை வேறு ஏதாச்சும் எந்த பொம்மை வேணால் சிம்பிளாக நம்ம வீட்டிலையே செஞ்சு கொடுத்தோம்னா அவங்க சந்தோஷப்படுவாங்க. முடிஞ்ச அளவுக்கு நம்ம இந்த மாதிரி சின்ன சின்ன பொம்மைங்களை அவங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம். இப்போ அவன் மீன் பொம்மை செஞ்சு முடிச்சிட்டான் பாருங்க. இந்த மாதிரி தான் ஈஸியாக செய்யலாம். ரெண்டு மீன் பொம்மை செஞ்சிட்டான். அழகாக சூப்பராக வந்துடுச்சு.